உலக தொடர்பு மொழியாகவும் நம்ம ஆங்கிலம் இருக்கு அப்படி இருக்கிற உலக தொடர்பு மொழி ஆங்கிலத்தை வந்து வேண்டாம்னு சொல்லிட்டு அமித்ஷா அவங்க சொல்றாங்க வட மாநிலங்கள்ல அந்த பிரச்சாரத்தை வைக்கிறாங்க புதிய கல்விக் கொள்கை நேஷனல் எஜுகேஷன் பாலிசி இரண்டாயிரத்தி இருபது பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அரசுடைய அந்த கல்விக் கொள்கை அது முற்றிலும் வந்து தமிழ்நாட்டுக்கு விரோதமா தமிழ்நாட்டுக்கு மாத்திரம் கிடையாது ஹிந்தி பேசாத மாநிலங்களுக்கு விரோதமா இருக்கு அதாவது மொழி சார்ந்த இது மாத்திரம் கிடையாது பல்வேறு விஷயங்கள்ல வந்து குறிப்பா ஒடுக்கப்பட்ட மக்கள் பிந்தங்கிய பட்டியலின மக்களுக்கு எல்லாருக்கும் ஒரு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் தான் அந்த புதிய கல்வி கொள்கை இருக்கு உதாரணம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா மூணாவது மொழியை ஏன் கத்துக்க கூடாதுன்னு சொல்றாங்க நான் அதே கேள்வியை நான் இன்னொரு மொழியை கத்துக்கிறது நல்லதுதானே அப்படின்னு சொல்றாங்க நான் அதே வாதத்தை நான் வைக்கிறேன் நான் என்னன்னா அவங்க பாஜக தலைவர்கள் நம்முடைய தமிழ்நாட்டு பாஜக தலைவர்கள் கிடையாது குறிப்பா நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்ன சொல்றாருன்னா ஆங்கிலமே தேவை தேவை கிடையாதுன்னு சொல்றாரு ஆங்கிலம் கூடாதுன்னு சொல்றாரு ஆங்கிலம் என்பது அந்நிய மொழி ஆங்கிலம் இல்லாத ஒரு இந்தியாவை உருவாக்குவோம் சொல்றாரு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இன்னைக்கு நம்மளுடைய தமிழ்நாட்டு மாணவர்கள் இன்னைக்கு உலகம் முழு முழுவதும் பல்வேறு துறைகள் இன்னைக்கு ஆதிக்க செலுத்துறாங்கன்னா அது ஐடி டி ஃபீல்டா இருக்கட்டும் இல்லாட்டி துறையா இருக்கட்டும் எந்த துறையா இருந்தாலும் அதை ஆதிக்க நம்முடைய தமிழ்நாட்டு மாணவர்கள் ஆதிக்க செலுத்துறாங்க அதுக்கு முக்கியமான காரணம் ஆங்கில புலமை அந்த ஆங்கில புலமை நமக்கு எப்படி வந்ததுன்னா இருமொழி தான் வந்தது உங்களுக்கு அந்த இருமொழி கொள்கை இருக்க போய் தான் தமிழும் ஆங்கிலம் அதாவது நம்ம நமக்கு பொறுத்த வரைக்கும் தமிழ் இங்க தமிழ்நாட்டுல தொடர்பு இந்தியாக்குள்ளேயே தொடர்பு மொழியாவும் சரி உலக தொடர்பு ஆங்கிலம் இருக்கு ஆங்கிலத்தை வந்து வேண்டாம் அமித்ஷா ஆங்கிலம் படிக்க கூடாது பிரச்சாரத்தை வைக்கிறாங்க அதை தமிழ்நாட்டு பாஜக தலைவரும் ஏற்றுக்கொள்வார்களாங்கிற கேள்வி வந்து பலமுறை அதுக்கு அதுக்குண்டான பதில் தமிழ்நாட்டு பாஜக தலைவர் வரல அதே கேள்விதான் இன்னொரு மொழியை கத்துக்கிறது என்ன தவறுன்னு சொல்றாங்க

இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிகமா இருக்கிறது நம்ம தமிழ்நாட்டு மாநிலம் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு இருக்கு இதே இது மற்ற பாஜக மாநிலங்கள் குறிப்பா உடமாநிலங்களுடைய அந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு விழுக்காடு நம்மளுடைய பாதியோட தான் இருக்கு அதனால என்ன நம்ம ஏற்கனவே நம்ம கிட்ட இருந்த கல்விக் கொள்கையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு கல்விக் கொள்கை தான் சின்ன சின்ன குறைபாடுகள் குறைபாடுகளும் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது ஆனால் நீங்க வட மாநிலங்கள் இருக்கிற அங்க இருக்கிற பள்ளிகளுமே பாருங்க அங்க இருக்கிற மாணவர்களுடைய புலமையை பாருங்க ஹிந்தி தவிர எந்த மொழியும் தெரியாது அதே வேலையில அந்தந்த மாநிலங்களுடைய சொந்த மொழி அது இன்னைக்கு மறந்து போயிட்டாங்க அழிஞ்சே போயிருச்சு இந்திய ஆதிக்கத்தினால நான் குறிப்பா நான் சொல்றது வந்து மொழி பிரச்சனையை மாணவர்களுடைய எதிர்காலம் எதை படிச்சா அவங்க வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படிதான் பாக்குறேன் உங்களுக்கே தெரியும் இன்னைக்கு இன்னைக்கு கல்வியிலேயே நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு இன்னைக்கு பசங்களுடைய ஒர்க்லோடு மாணவருடைய சுமை பாத்தீங்கன்னா பல மடங்கு உயர்ந்திருக்கு இன்னைக்கு இன்னைக்கு நீங்க காலேஜ் போனீங்கன்னா ஒரு குரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் எடுத்தாலுமே கூட நீங்க வந்து ஐடி சைட்ல கொஞ்சம் நேரத்தில் ஒரு எக்ஸ்போஷர் இருக்கணும் அதே மாதிரி மருத்துவத்துறை உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு நீட் வந்திருக்கு பல்வேறு சுமைகள் இருக்கிற நேரத்துல மூணாவது மொழிங்கிறது மாணவர்களுக்கு கஷ்டம் இன்னொன்னு வேணா அதுக்குண்டான இன்ஃபிராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பு நீங்க தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது இந்தியாவில் இருக்கிற பிற மாநிலங்கள்ல அந்த பிற மொழிகள் சொல்லிக் கொடுக்கறதுக்கு கட்டமைப்பு இருக்கா நம்ம கிட்ட அதுக்குண்டான பொருளாதாரம் இருக்க மாணவர்களுக்கும் கஷ்டம் அங்க இருக்கிற அங்க இருக்க கல்வி அந்த கட்டமைப்புக்கும் கஷ்டம் பிராக்டிக்கலா கிடையாது இந்திய மொழி எந்த மொழியோட கத்துக்கணும்னு சொல்றாங்க என்ன சொல்ல உலக மொழிகள் பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும் உலக மொழிகள் கத்துக்கிற கூடிய சூழ்நிலைக்கு இருக்கு இன்னைக்கு அந்த உலக மொழிகளே கத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாக்குறாங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா மூணு மொழிகள் மும்மொழியும் கத்துக்கலாம் நீங்க ஆனா அந்த மும்மொழியும் இந்திய மொழியாவே இருக்கணும்னு சொல்றாங்க இந்த வேற்று நாட்டு மொழிகளாவே இருக்கக்கூடாது இன்னைக்கு குளோபலைசேஷன் பத்தி பேசுறோம் உலக மொழி வாக்கள் பத்தி பேசுறோம் நம்மளுடைய தமிழ்நாட்டு இளைஞர்கள் இந்திய இளைஞர்களே நீ வெளிநாடு போய் இன்னைக்கு வர்த்தகமா இருக்கட்டும் பல்வேறு இதுல போய் நல்லா போய் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க ஒரு உலக மொழி தெரிஞ்சுக்கிறது நல்லதானது இதே கேள்விதான் நீங்க ஏன் வந்து இந்த தான் படிக்கணும்னு சொல்றீங்க அது மாணவர்கள் விட்டு விட்டுக்கோங்க நீங்க மாணவர்கள் பெற்றோர் விட்டு விட்டுக்கோங்களேன் இதை அரசியலாக்க கூடாதுன்னு சொல்றேன் அதாவது ஹைட்ரோ கார்பன் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு குமரி இந்த குமரி மாவட்ட எல்லை பக்கத்துல கடல் எல்லையில கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாயிரம் சதுர கிலோமீட்டர் இதுல வந்து அந்த ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறதுக்கு மத்திய அரசாங்கம் ஒன்று ஓஎன்ஜி ஆயில் அண்ட் நேச்சுரல் கேஸ் கார்பரேஷனுக்கு வந்து அந்த ஒப்பந்தம் போட்ட மாதிரி இருக்காங்க அதுக்கு ஆரம்ப கால பணிகள் நடந்துட்டு இருக்கு அது கன்னியாகுமரி மாவட்டம் மற்ற மாவட்டத்தில் இருக்க கடல் எல்லையில் கிடையாது கேரளாலையும் அது கேரளாவில பாதிப்பு கேரளா கேரளாவை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அதை பத்தி பேசியிருக்காங்க தமிழ்நாட்டை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இது எதிர்ப்பு குரல் தெரிவிச்சிருக்கிறாங்க எந்த வித ஒரு திட்டம பொறுத்த வரைக்கும் அது நாட்டுக்கு பயனுள்ளதா இருந்தா பரவாயில்ல ஆனா அதே வரையில அந்த பகுதி மக்கள் அதுங்க பாதிக்கப்படுறாங்களா சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுமா பொருளாதாரம் அத்திரம் கிடையாது நீங்க பொருளாதார முக்கியம் தான் அதே நேரத்துல அங்க இருக்கிற அடிப்படை விஷயங்கள் அந்த ஜனங்களுடைய வாழ்வாதாரம் நீங்க இந்த இடத்துல போய் நீங்க ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறீங்கன்னா அதுல வர என்ன பாதிப்புகள் மீன் மீனவர்களுக்கு பாதிப்புகள் என்ன வரும் நீங்க அதாவது இது எடுக்கிறதுல இன்னைக்கு அடுத்த ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு அந்த பகுதியை வந்து பாதையான ஒரு சூழ்நிலை வரலாம் இதுக்குண்டான ஒரு ஸ்டடி எடுக்கணும் அங்க இருக்கிற மக்களுடைய அவங்களுடைய கலந்தாய்வு இருக்கணும் அந்த மாதிரி எங்கேயுமே பண்ண மாதிரி தெரியல

இது மாதிரி பண்ணும் பொழுது இது வந்து மக்கள் விரோத ஒரு திட்டமா தான் நம்ம பார்க்க முடியும் கண்டிப்பா மதிமுக பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் தூத்துக்குடியில நச்சு ஆலை ஸ்டெர்லைட் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு போராடி அந்த நச்சு ஆலை ஸ்டெர்லைட்டை ஒழிச்சது வந்து மதிமுக தலைவர் வைகோவும் அதே நேரத்தில் உங்க தஞ்சை வேளாண் மண்டலத்தில் பொறுத்த வரைக்கும் ஹைட்ரோ கார்பன் ஷேல் கேஸ் மீத்தேன் திட்டங்களும் வராம இன்னைக்கு தடுத்து நிறுத்துனது பாத்தீங்கன்னா தலைவர் வைகோ தான் இதே மாதிரி பல்வேறு இடங்கள் நீங்க நீங்க தேனி மாவட்டத்தில் நியூட்ரியோ திட்டம் அதனால சில பிரச்சனைகள் வரும் சொல்லிட்டு அந்த திட்டத்தை இன்னைக்கு நீதிமன்ற மூலியம் நிப்பாட்டி வச்சிருக்க தலைவர் வைகோ இங்க மாதிரி சுற்றுச்சூழலுக்கு ஆபத்தா அந்த பகுதி மக்களுக்கு ஆபத்தா முதல் குரல் தலைவர் வைகோட குரல் மதிமுக குரலா இருந்திருக்கு இந்த ஹைட்ரோ திட்டத்துக்கும் அதே மாதிரிதான் மதிமுக வந்து கண்டிப்பா இங்க இருக்கிற பகுதி மக்கள் மீனவர்களுக்கு சார்ந்து இவங்களுக்கு எந்த வித பாதிப்பு வராத மாதிரி கடைசி வரைக்கும் கூடுதலையா இருக்கும் இருப்பாங்க இது நீங்க ஐயா சிதம்பரம் கிட்டதான் நீங்க கேட்கணும் அந்த காங்கிரஸ் தலைமையிட்டு தான் கேட்கணும் நீங்க அது எங்கிட்ட கேட்க கூட எங்களுடைய நிலைப்பாடு என்னடா மதிமுக பொறுத்த வரைக்கும் அன்பு ராகுல் தலைமையிலான இந்தியா கூட்டணி பொறுத்த வரைக்கும் இந்திய அளவில் வந்து வலுவா இருக்கு ஏதோ ஒரு ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக வந்து போனே தேர்தலில் வந்து நாங்க தோத்துறாங்க ஆனா நீங்க அந்த கூட்டணி வலுவா இருக்கு அடுத்து தேர்தல் வரப்போகுது நீங்க அடுத்து நீங்க நாலு நாலு வருஷத்துக்கு தேர்தல் வரதா போகுது

அந்த மதவாதம் இயக்கம் இருக்கிற எந்த கூட்டியில நாங்க சேர மாட்டோம் சகோதரர் விஜய் சொல்லியிருக்கிறாரு கண்டிப்பா அதுல அதுல கடைசி வரைக்கும் உறுதியா இருப்பாங்கிற நம்பிக்கை அவர் ரசிகர்கள் மாத்திரம் கிடையாது தமிழக மக்கள் கிட்டே அந்த நம்பிக்கை இருக்கு தேசிய ஊடக வேலை திட்டத்துல வந்து குஜராத்தில் ஒரு அமைச்சரவை மகனை எழுபத்தஞ்சு கோடி ஊழல் பண்ணி கைதாகிறது அது எனக்கு நீங்க சொல்லிதான் செய்தி நீங்க நீங்க தேசிய ஊரக ஊரக வேலைவாய்ப்பு திட்டமா இருக்கட்டும் பல்வேறு சில திட்டம் ஒன்றிய அரசு திட்டங்கள்ல முறைகேடுகள் நடக்கதா செய்ய தமிழ்நாட்டு அரசுல தமிழ்நாட்டு இங்க பொறுத்த வரைக்கும் சில குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க பாஜக ஆனா அவங்க ஆளுகின்ற மாநிலங்கள்ல பல்வேறு பலாயிரக்கணக்கான கோடிகள் வந்து முறைகேடுகள் நடந்திருக்கு தவறுகள் நடந்திருக்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்குது அதை பத்தியா நான் வந்து ஒரு பதிலோ ஒரு இதோ அவங்க கேக்குறது கிடையாது இங்க அண்ணன் எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அவங்க கட்சிக்காரர்கள் உற்சாகப்படுத்துறதுக்கு ஒரு நம்பிக்கை விட்டுறதுக்கு அண்ணன் எடப்பாடி சொல்றாரு அவருடைய ஒரு ஒரு கட்சியோட தலைவர் அவர் சொல்றதுக்கு உண்டான உரிமை இருக்கு அதையான முடிவெடுப்பது தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்கள் தவிர எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர் சொல்ல முடியாது இது நீங்க ஐயா சிதம்பரம் கிட்டதான் நீங்க கேட்கணும் அந்த காங்கிரஸ் தலைமையிட்ட தான் கேட்கணும் நீங்க அது எங்கிட்ட கேட்க எங்களோட நிலைப்பாடு என்னடா மதிமுக பொறுத்த வரைக்கும் அன்பு சகோதரர் ராகுல் தலைமையிலான இந்தியா கூட்டணி பொறுத்த வரைக்கும் இந்திய அளவில் வந்து வலுவா இருக்கு ஏதோ ஒரு ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமா வந்து போன தேர்தல் தோத்துறாங்க ஆனா நீங்க அந்த கூட்டணி வலுவா இருக்கு அடுத்த தேர்தல் வரப்போதுறீங்க அடுத்து நீங்க நாலு நாலு வருஷத்துக்கு தேர்தல் வரதா போகுது கண்டிப்பா ஒரு காலகட்டத்துல மக்களுக்கு ஒரு ஒரு மக்கள் மத்தியில இது ஒரு எழுச்சி பெற்று கண்டிப்பா இந்தியா கூட்டிய வெற்றி பெறுதான்னு சொல்லுவோம் அவர் ஐயா சிதம்பரமுடைய கருத்து பொறுத்த வரைக்கும் அத அந்த காங்கிரஸ் இயக்க தலைமை நீங்க கிட்டதான் நீங்க கேட்கணும் விஜய் வந்து பாஜக கூட்டணியில் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லல அப்படின்னு சொல்லி தமிழிசை சவுந்தரராஜன் பாஜக அவர் வருவாருங்கிற மாதிரியான ஒரு ஆனா அந்த சகோதரர் விஜய் பொறுத்த வரைக்கும் தெளிவா சொல்லியிருக்கிறார் பாஜகங்கிற ஒரு மதவாத இயக்கம் அந்த மதவாத இயக்கம் இருக்கிற எந்த கூட்டியில நாங்க சேரமோட்டோன்னு சகோதரர் விஜய் சொல்லி அதுல கண்டிப்பா கடைசி வரைக்கும் உறுதியா நம்பிக்கை கிடையாது தமிழக மக்கள் கிட்டே அந்த நம்பிக்கை இருக்கு மகனை அஞ்சு கோடி ஊழல் பண்ணி கைதாகிறது செய்தி நீங்க நீங்க தேசிய ஊரக ஊரக வேலைவாய்ப்பு திட்டமா இருக்கட்டும் பல்வேறு சில திட்டம் ஒன்றிய அரசு திட்டங்கள்ல முறைகேடுகள் நடக்கதா செய்து நடக்காதுன்னு கிடையாது நீங்க தமிழ்நாட்டு அரசுல தமிழ்நாட்டு இங்க பொறுத்த வரைக்கும் சில குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க பாஜக ஆனா அவங்க ஆளுகின்ற மாநிலங்கள்ல பல்வேறு நீங்க சொல்ல மாதிரி பலாயிரக்கணக்கான கோடிகள்ல வந்து முறையீடுகள் நடந்திருக்கு தவறுகள் நடந்திருக்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்குது அதை பத்தியான நான் வந்து ஒரு பதிலோ ஒரு இதோ அவங்க கேக்குறது கிடையாது